விஜய்க்கு காவேரி மேலே கோவப்படுறதுக்கு எந்த தகுதியுமே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரியுங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா காவேரி பொறுமையாக இருந்ததே பெரிய விஷயம். இப்போ விஜய் கிட்ட வந்து பேசும்போது அதாவது கோவமாக அவங்களோட ஆதங்கத்தை வந்து அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இதை வந்து விஜய்னால் ஏற்றுக்க முடியாதான். ஆனால் இவ்வளோ நாள் வந்து விஜய் பண்ணதை மட்டும் காவேரி வந்து எப்படி ஏற்றுக்கிட்டாங்க? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் காவேரியை அடிக்கிற ஸ்டேஜுக்கே வந்து போயிடுறாங்க. ரொம்ப ரொம்ப தப்பு விஜய் பண்ணுறது எல்லாமே. இதை பார்க்கும்போது விஜய் மேலே இன்னுமே வந்து எல்லாருக்குமே கோவம் தாங்க வருது. இப்போ தாத்தா இருந்துக்கிட்டுமே விஜய் கிட்ட வந்து இதனால ஒரு முடிவு எடு, இல்லைன்னா நானே எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே தெளிவாக சொல்லிடுறாரு. எவ்வளவு தான் பொறுத்துட்டு இருக்குதுங்க. இங்கே தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா அவரே வந்து அவரோட பொறுமையை இழந்துறாரு. அப்போ காவேரி என்ன தான் சொல்கிறது? ஏன்னா வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் இந்த விஜய் பண்ணுறது சுத்தமாக தாத்தாவுக்கு கூட பிடிக்காம போயிடுச்சு. இதுக்கு முன்னாடியே தாத்தா வார்னிங் பண்ணியிருந்தார் விஜயை, இந்த விஷயத்தில் கொஞ்சம் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஆனாலுமே இந்த விஜய் திருந்துற மாதிரி கிடையாது. தாத்தா விஜய் கிட்ட இந்த மாதிரி காவேரி ஒரு ஸ்டேஜில் வந்து வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட உன்னை வெறுத்துட்டு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. நீ இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தேன்னா யார் எப்போ வேணாலும் மாறலாம், ஆனால் காவேரி மாறுறதுக்கு நீயே காரணமாயிராத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சுருக்கணும், அவள் தான் உனக்கு கரெக்டான ஒரு ஜோடின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அவளை வந்து நீ கைவிட்டுறாத, அவளை கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா விஜய்க்கு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காரு. எங்கள் தாத்தா சொன்னதுக்கப்புறமும் விஜய் வந்து சரி வெண்ணிலா வந்து ஹாஸ்பிட்டல்லையே வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. விஜய் யோசிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அவசியமே இல்லைங்க. யோசிக்காமலே போயிட்டு வெண்ணிலாவை போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து விட்டுருக்கலாம். அது தாத்தாவை கூட அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அப்புறமும் கூட பார்த்திங்கன்னா வெண்ணிலாவை போயிட்டு ஹாஸ்பிட்டலில் விடலாமா வேணாமா, கரெக்டாக இருக்குமா தப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாரு. ரொம்பவே தப்பு விஜய் இது. ஏன்னா வந்து இப்போது வெண்ணிலா வந்து அவங்க ரியாக்ட் பண்ணிட்டாங்க காவேரி கிட்ட. இப்படி இருக்கும்போதே வந்து எந்த அளவுக்கு காவேரி கிட்ட வந்து கோவப்படுறாங்க. இதுவே வந்து அவங்களுக்கு சுயநினைவு வந்துட்டால் காவேரியோட நிலமை என்ன ஆகும் நினச்சி கூட பார்க்க முடியல. கண்டிப்பாக வந்து வேறு மாதிரி தான் ஆகும். இதனால் வந்து காவேரிக்கு தான் பிரச்சனையாகும். இதை பற்றி விஜய் வந்து திங்க் பண்ணியிருந்தார், ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக வந்து விஜய் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. இப்போ போயிட்டு பார்த்தீங்கன்னா இதை பற்றி வந்து மறுபடியுமே போயிட்டு டாக்டர்கிட்ட தான் வந்து டிஸ்கஷன் பண்ணுறாரு. இந்த மாதிரி வெண்ணிலா இப்படிலாம் பண்ணிட்டா அதனால் வந்து நான் இங்கே ஹாஸ்பிட்டலே வச்சு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே போயிட்டு பர்மிஷன் கேட்டுருக்காரு டாக்டர்கிட்ட. இங்கே டாக்டர் இருந்துக்கிட்டு அதெல்லாம் கரெக்ட் இல்லை, அவர் எப்பயும் போல் வந்து சொல்கிற விஷயத்த தான் சொல்கிறாரு. வீட்டில் வச்சு பார்த்தா தான் சீக்கிரம் க்யூர் ஆகும், ஹாஸ்பிட்டலில் வந்து சீக்கிரமே வந்து அவங்களுக்கு சுயநினைவு வராது, ரொம்பவே லேட் ஆகும், இவ்வளோ நாள் நீங்கள் பார்த்ததுக்கு பிரயோஜனம் இல்லாமல் ஆகிடும், இதனால் வந்து நீங்கள் தான் வந்து குற்ற உணர்ச்சியில் லைஃப் ஃபுல்லாக தவிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. இதனால் வந்து வழக்கம் போல் விஜய் வந்து ரொம்பவே கன்ஃபியூசன் ஆயிடுறாரு. ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. சரி வேணாம், பார்த்துக்கலாம், காவேரியை சமாதானப்படுத்திக்கலாம், வெண்ணிலாவுக்கு முழுசாக சரியாகிற வரைக்கும் வெண்ணிலா வீட்டிலேயே இருக்கட்டும், நம்ம வீட்டில் வச்சே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியுமே பார்த்திங்கன்னா வேதாள முருங்கை மரத்தில் ஏறின கதை தான் இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் எடுத்த முடிவும். இங்கே காவேரி நடந்த விஷயங்கள்லாம் இன்னும் யோசித்து அழுதுகிட்டே தான் இருக்காங்க. எப்படிங்க வந்து அதை மறக்க முடியும்? தன்னோட புருஷங்கிட்ட வந்து ஒரு உரிமையோடு இருக்க முடியலையே, ஒரு சந்தோஷமாக இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ரொம்பவே ஒரு கஷ்டம் இருக்க தான் செய்யுது. அது இந்த வெண்ணிலா யார்? விஜய்க்கு வந்து ரொம்பவே உரிமையானவங்க வந்து காவேரி தான். அவர் கையால் வந்து தாலி வாங்கியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா ரியாக்ட் பண்ணும்போது காவேரினால் எதுவுமே பண்ண முடியலை. அந்த இடத்துல அவங்க ரொம்பவே அசிங்கப்பட்டு தான் நிற்கிற மாதிரி ஒரு நிலமை ஆயிடுச்சு. அதுதான் அவங்களுக்கு இன்னுமே ஒரு கஷ்டம்தாங்க. அதை பார்க்கும்போதே நமக்கே ஒரு மாதிரி வெண்ணிலா மேலே செம்ம கோவம் தான் வந்தது. சீரியஸ்லி காவேரியை வந்து ரொம்பவே பாராட்டலாங்க. இவ்வளோ தூரம் நடந்ததுக்கப்புறம் கூட அந்த இடத்துல வந்து வெண்ணிலா மேலே எந்த ஒரு கோபமும் படலை. அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க, சரி உங்களுக்கு உடம்பு சரியில்லை. இதுவே வந்து அவங்க நார்மலாக இருந்திருந்தால் காவேரி ரியாக்ட் பண்ணதை வேறு மாதிரி இருந்திருக்கும். அவங்க இப்படி ஒரு நிலைமையில இருக்கனால கூட பார்த்திங்கன்னா காவேரி வந்து தன்னோட கோவத்தை வந்து வெண்ணிலா கிட்ட வந்து காட்டாமல் இருந்திருக்கலாம். அந்த இடத்துல என்ன பண்ண முடியும், அவங்களால அழ மட்டும்தானே முடியும். அதை தான் வந்து எப்போதுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி தரமான சம்பவமே பண்ணிட்டாங்க. விஜய் மூஞ்சில் அடித்த மாதிரி பார்த்திங்கன்னா காவேரியுமே பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பேசிட்டாங்க. ஆமாங்க, கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி காவேரி இருந்தால் தான் இந்த விஜய்க்கு வந்து புத்தி வரும். இல்லைன்னா வந்து இந்த விஜய் திருந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீ இவர் திருந்தினா என்ன, திருந்தலைன்னா என்ன, காவேரி வந்து இவரை விட்டு பிரிய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இதனால் விஜய் வந்து ஃபீல் பண்ணி நிற்க போகிறாரு. காவேரி எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினாரோ அதை விட பல மடங்கு வந்து இங்கே தனி மரமாக காவேரி இல்லாமல் தனியாக இருந்து விஜய் வந்து கஷ்டப்பட போகிறார். காவேரியை நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளும் இதுதான் நடக்க போகுது, இதுதான் நடக்கணும், அப்போ தான் வந்து நமக்குமே மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குங்க. இப்போ விஜய் காவேரி ரெண்டு பேருக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா எப்படி பெரிய மோதல் தான். எப்படி சொல்ல, அவர் ஒன்று சொல்ல இவங்க ஒன்று சொல்ல. ஆனால் வந்து இப்போ காவேரி பேசின பாயிண்டெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவல் தான் சொல்லலாம். இவ்வளோ நாள் வந்து பொறுமையாக இருந்த காவேரி இப்போ பொங்கி எப்படி எரிமலையாக வந்து வெடிச்சிட்டாங்க. ஆமாம், ஆனால் வந்து அவங்க பேசுனது 100% கரெக்ட் தாங்க. இப்போவாச்சும் அவங்களுக்கு வந்து விஜய் மேலே கோவப்பட்டு இந்த மாதிரி பேசணும்னு சொல்லிட்டு தோணுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா வந்து இவ்வளோ நாள் அமைதியாக இருந்ததே தப்பு காவேரி அவங்க. இதுதான் மிகப்பெரிய மிஸ்டேக்கே. ஒவ்வொரு தடவையுமே இந்த விஜய் வெண்ணிலா கிட்ட வந்து க்ளோஸாக இருக்கிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அதை பார்த்துட்டு காவேரி அமைதியாகவே இருந்துட்டாங்க. அதனால தான் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த டைமில் காவேரி விஜயை திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுருக்கலாம். அதனால் காவேரிக்கு கொஞ்சம் மன நிம்மதி கிடச்சிருக்குங்க. இன்றைக்கி நடந்ததுலையுமே பார்த்தீங்கன்னா விஜய் மேலே தான் ரொம்ப தப்பு. இங்கே காவேரியை ஒரு விஷயம் கஷ்டப்படுத்துதுன்னு நல்லாவே தெரிஞ்சுமே அந்த விஷயத்தை தான் வந்து விஜய் பண்ணுறாரு. வெண்ணிலாவை பற்றி பேசுகிறத காவேரிக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு தெரியுதுல, எதுக்காக வெண்ணிலாவை பற்றி வந்து இங்கே வந்து காவேரி கிட்ட வந்து பேசணும்? அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்டேயே வந்து ஒப்பீனியன் வேற கேட்டுட்ருக்காரு இந்த விஜய். வெண்ணிலாவை இங்கே வச்சே வந்து பார்த்துக்கலாமா, உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து காவேரிக்கு வாயால் வந்து பதில் சொல்லணுமா? அவங்களால என்ன பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த விஜய் வந்து நினைக்கிறாருன்னே வந்து ஒன்றுமே புரியலை. அவருக்கே தெரியணும். இதுவே வந்து காவேரி பண்ணியிருந்தா அவருக்கு எவ்வளோ வலிச்சிருந்துருக்கும். நிவினை கூப்பிட்டு வந்து நிவினுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு காவேரி வச்சு பார்த்தா எப்படி இருந்திருக்கும்? வேறு லெவல் தானே. அப்போ தான் தெரிஞ்சிருக்கும் இந்த விஜய்க்கு அதோட வலி. இப்போது காவேரி ரொம்ப ரொம்ப கோவப்பட்டு தான் பேசுகிறாங்க. அவங்களுமே வந்து ஆனால் பேசுனதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு சொல்லிட முடியாது, கரெக்டாக தான் பேசுனாங்க. காவேரி விஜயை பற்றி ரொம்பவே தப்பாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்குமே விஜய் மட்டும்தான் காரணம். ஏன்னா அந்த டாக்குமெண்ட்டில் சைன் வாங்கினதை வந்து காவேரி டிவோர்ஸ்க்காக தான் வந்து விஜய் தங்கிட்ட சைன் வாங்கியிருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ருக்காங்க. அதை பற்றியுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையுமே வந்து விஜய்கிட்ட வந்து வாய் விட்டே வந்து சொல்லிடுறாங்க, என்னை வந்து நீங்கள் டிவோர்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்காக தானே சைன் கூட வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த டைம்லையாச்சும் விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து புரிய வச்சிருக்கலாம், இல்லை அது வேறு ஒரு இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விஜய் எதுவுமே பண்ணலை. அதுதான் பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து இங்கே பிரச்சனையாக வெடிக்க முக்கிய காரணம். அதை தெளிவாக விஜய் காவேரி கிட்ட சொல்லி புரிய வச்சுருந்தாலே இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி கோவப்பட காரணமே இருந்திருக்காது. அதை நினச்சதுமே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து விஜய் கிட்ட பேசும்போது அதை வச்சு தான் பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பண்ணியுமே இந்த வெண்ணிலாவை பற்றி காவேரிக்கிட்டே வந்து பேசுகிறாரு. பேசுகிறது மட்டும் இல்லாமல் இங்கே வீட்டில் வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இங்கே காவேரிக்கு ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. அந்த ஒரு கோவத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரியுமே வந்து விஜய் வந்து ரொம்ப கோவத்தில் நல்லாவே வந்து திட்டிடுறாங்க. நீங்கள் வந்து பழைய விஜயாக இருந்தாலும் எனக்கு ப்ராப்ளம் இல்லை, அவங்க பழைய வெண்ணிலாவாக இருந்தாலும் ப்ராப்ளம், நீங்கள் எப்படி பழைய விஜயாக இருந்து பழைய வெண்ணிலாவை எப்படி பார்ப்பீங்களோ அப்படி பார்த்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதனால் வந்து விஜய் ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. இதில் வந்து கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது? நீங்கள் எவ்வளோ பண்ணியிருப்பீங்க. கோவத்தில் காவேரி வந்து பேசுகிறாங்க. அவங்களோட மனசு எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டிருக்கும், அதை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அதை வந்து கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியலையா? உங்களுக்காக வந்து காவேரி என்னெல்லாம் வந்து பொறுத்துக்கிட்டாங்க, அமைதியாக தானே இருந்தாங்க நீங்கள் பண்ணதெல்லாம். உங்களுக்கு வந்தால் ரத்தம், இதுவே காவேரிக்கு வந்தால் தக்காளி சட்னியா, அப்படி தாங்க கதை இருக்குது. இவர் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் விஜய் காவேரி அடிக்கிறது கூட கை ஓங்கிறாரு. இதெல்லாம் ரொம்பவே தப்பு விஜய். இப்படிலாம் நீங்கள் பண்ணியிருக்கவே கூடாது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக விஜய் கேரக்டரே வந்து தப்பாக நம்ம பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு வந்து அவர் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறது சுத்தமாக பிடிக்கல. ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு நேரடி மோதலே வந்து இன்றைக்கி நடந்துருச்சு. இப்போவாச்சும் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து இந்த மாதிரி பேசுனது 100க்கு 100 கரெக்டுனே சொல்லலாம். இவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டு இப்போவாச்சும் பேசணும்னு சொல்லிட்டு தோணுச்சே, அப்போது எந்த அளவுக்கு அவங்க மனசு வந்து வேதனைப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாலையும் கொஞ்சம் யோசிக்க முடியுது. இதை வந்து விஜய் வந்து யோசிச்சுன்னா அந்த இடத்துல யோசிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இத்தனை நாள் காவேரி எதுவுமே வந்து பேசியிருக்க மாட்டாங்க. இப்போ வந்து பொறுமையை இழந்து பேசுகிறாங்கன்னா இதுக்கு யார் காரணம்? தாத்தா சொன்ன மாதிரியே விஜய் தான் காரணம். தாத்தா ஆல்ரெடி அட்வைஸ் பண்ணியிருந்தாரு, நீயே வந்து காவேரி எப்படியே பண்ணிகிட்டு இருந்தனா காவேரி சேஞ்ச் ஆயிடுவா, அவள் வந்து லைஃபே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்துட்டு போகக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லியிருப்பாங்க. தாத்தா சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதுவே நடந்துருச்சு. இங்கே வந்து காவேரி வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அந்த அக்ரிமெண்ட்டு முடிஞ்ச உடனே அன்னைக்கு டேட்லேயே வந்து நான் அந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், நான் கிளம்பிடுவேன், எனக்கு இருக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து இவங்களுக்கு என்ன, விஜய் வந்து தன்னை வந்து வீட்டை விட்டு அனுப்ப போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க நினச்சி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து காவேரி எந்த அளவுக்கு காதலிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் ஒரு பக்கம் வந்து அவரே சொல்லிட்டு தெரிய வேண்டியதுதான். இப்போ வரைக்குமே வந்து காவேரி கிட்ட வந்து ஷேர் பண்ணலை. இதில் என்னங்க ட்விஸ்ட்டு? இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து செம்ம குசியில் இந்த ராகினி வந்து ஒட்டு கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் வந்து அவங்களோட குழப்பம் வந்து தீந்துருச்சு. இந்த கான்ட்ராக்டு வந்து என்ன கான்ட்ராக்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு குழப்பத்தில் தான் இருந்தாங்க. அன்றைக்கி காவேரி ஃபேஸ் மாறும்போது கூட இதில் என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருந்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறப்ப இந்த மாதிரி அக்ரிமெண்ட்டு இந்த மாதிரி பேசும்போது பார்த்திங்கன்னா அது நல்லாவே வந்து இந்த ராகினிக்கு வந்து தெரிஞ்சிச்சு, இவங்க கல்யாணமே ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்மைலாம் வந்து ராகினிக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு வித குசியில் தான் இருந்துகிட்ருக்காங்க.
இதுலேயே வந்து காவேரி இருந்துக்கிட்டு சொல்லிட்டாங்களே, அவ்வளோதான், அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சதுமே நான் வந்து இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், நான் வீட்டை விட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா குதூகலமாக ஆகிடுது இந்த ராகினிக்கு. அட போங்கப்பா விஜய் காவேரி, என்னத்தை சொல்கிறது உங்களுக்கு? பேசுகிறதே பேசுகிறீங்க, சண்டை போடுறதே சண்டை போடுறீங்க. அங்கே அக்கம் பக்கம் யாராச்சும் இருக்காங்களா, நீங்கள் பேசுகிறத கேட்குறாங்களான்னு சொல்லிட்டு ஒரு தடவை பார்த்துருக்கலாமே, யாருக்கு தெரியக்கூடாதோ அவங்களே கேட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஒரு வித காமெடியாக இருக்குது. சரி, சண்டை போடுறப்ப அந்த ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்தும் போது அவங்க இருக்காங்களா இவங்க இருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்க்க முடியாதுல்ல. சரி விடுங்க, இதுதான் நடக்கணும்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் வேறு ரிவீல் ஆகிடுச்சு. கொஞ்சமாச்சும் இந்த யமுனா பார்த்திங்கன்னா, அந்த சுயநலவாதி யமுனா கொஞ்சம் யோசித்து வந்து இங்கே வீட்டில் வந்து உண்மையை போட்டு உடச்சிருக்கலாம். ஏன்னா எவ்வளோ நல்லது வந்து பண்ணியிருக்காங்க இந்த யமுனாக்கு நம்ம கங்கா விஜய். கொஞ்சமாச்சும் இவங்ககிட்ட ஃபஸ்ட்டு நம்ம இதை பற்றி பேசிக்கலாம். சரி, ஏதோ ஒரு கோவத்தில் தான் வந்து நிவின் வந்து உளறி கொட்டிட்டாரு. அதுக்கப்புறமாச்சும் இந்த யமுனா வந்து இந்த இடத்துல கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம், இதை பற்றி வந்து அக்கா மாமாட்ட பேசிட்டு வந்து நம்ம வீட்டில் சொல்லலாம்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த அவசர கொடுக்க யமுனா வந்து பார்த்திங்கன்னா உண்மையை வந்து மொத்தத்தையும் எங்கள் வீட்டில் ஒட்டுமொத்த குடும்பத்து முன்னாடியும் உடச்சிட்டாங்க. இதனால் வந்து யமுனா மேலே கோவப்படுறதா இல்லை சந்தோஷப்படுறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை. ஆக மொத்தம் இந்த கான்ட்ராக்ட் விஷயம் வெளியே வந்துருச்சு. இப்போ வந்து காவேரியோட குடும்பம் பார்த்திங்கன்னா இதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இனி வந்து அவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எங்கள் விஜய் வீட்டுக்கு கிளம்பி போக போகிறாங்க, பெரிய பிரச்சனை பண்ண போகிறாங்க. ஏன்னா வந்து தான் பொண்ணு வாழ்க்கையே வந்து போயிடுச்சு, ஒரு அக்ரிமெண்ட்டு கல்யாணமாக இது வந்து நடந்ததை வந்து அவங்களால யோசித்து கூட பார்க்க முடியல. கல்யாணம்னா ஒரு விளையாட்டா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரம் ஏதோ சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு டைலாக்லாம் சொல்லுவாங்க, அது வந்து டக்குன்னு வரமாட்டுது. ஏதோ ஒரு பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே, அதெல்லாம் வந்து ஏதோ சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே. இது வந்து விளையாட்டுத்தனமாக இவங்க ஒரு வருஷம் அக்ரிமெண்ட்டு 2 வருஷம் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே காவேரி குடும்பத்துக்கு தெரிஞ்சதுனால செம்ம கோவம் தான் வரும். யாராக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து கோவப்பட தான் செய்வாங்க. இதெல்லாம் வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக காவேரி ஃபேமிலி வந்து அமைதியாக இருக்க வாய்ப்பே இல்லை. நியாயம் கேட்டு, காவேரிக்காக நியாயம் கேட்டு வந்து இங்கே விஜய் வீட்டுக்கு போக போகிறாங்க. இந்த இடத்துல வந்து விஜய் என்ன பதில் சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆல்ரெடி வந்து இங்கே காவேரிக்கு வந்து பெரிய சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் ஒரு பிக் பிளான் பண்ணி வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே மொத்த ட்ரெஸ்ஸையுமே வந்து பேக் பண்ண சொல்லியிருக்காரு விஜய் காவேரி கிட்ட.
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம் நடந்துருச்சு. சரி, ஒரு கொஞ்ச நாளுக்கு ஒரு 2-3 நாளுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ்லாம் எடுத்து வை, இல்லை ஒரு சில ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து வை அப்படின்னு சொன்னால் கூட பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு அந்தளவுக்கு ஒரு இதாக இருந்திருக்காது. சரி, எங்கேயாச்சும் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறதுக்காக தான் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தோணியிருக்கும். ஆனால் இவர் இருந்துக்கிட்டு உன்னோட ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே பேக் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாரு. அதனால் வந்து நம்ம காவேரியுமே வந்து அப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே அனுப்புன்னு சொல்லிட்டு தான் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டாங்க. என்னங்க பண்ணுறது, நடக்கிறதெல்லாம் இப்படியே நடந்தால் எதை தான் வச்சு நம்ம நிம்மதி அடைய? பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. காவேரி ஃபீல் பண்ணும்போதெல்லாம் அதை பார்த்தாலே வந்து நம்ம மனசு வலிக்க தான் செய்யுது. எதுக்குப்பா அந்த விஜய் இப்படி காவேரியை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே காவேரியோட ஃபேமிலி வந்த நேரம் இங்கே நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட திங்ஸ், அதாவது அவங்களோட ட்ரெஸ்ஸஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு பேக்கோட வர போகிறாங்க. இதை பார்த்து வந்து காவேரியோட ஃபேமிலி மொத்தமாக ஷாக் ஆக போகிறாங்க. அவ்வளோதான், கான்ட்ராக்ட் முடிஞ்சனால வந்து மாப்பிள்ளை வந்து காவேரி வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போகிறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனை தான் பண்ணிகிட்ருக்காங்க. பெரியவங்க யாராச்சும் இந்த வீட்டில் இருக்கீங்களா, ஃபஸ்ட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருக்காங்க. இங்கே சாரதாம்மா சவுண்டு கேட்டதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாட்டி, தாத்தா, ராகினி, ஏன் வெண்ணிலா கூட வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இங்கே வந்து நீங்களாம் பெரிய மனுஷனா மொத்தமாக என் பொண்ணு வாழ்க்கையை இப்படி வந்து நாசமாக்கிட்டீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்த விஷயத்தை எதையுமே கேட்காம பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. இதனால் தாத்தா பாட்டிக்கு எதுவுமே புரியலை. ஏம்மா இப்படி பேசுகிறீங்க, என்ன ஆச்சு? அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெண்ணிலாவை இங்கே கூட்டு வச்சு ஒரு வேளை வெண்ணிலாவை வந்து காவேரி அடித்தது தெரிஞ்சிருச்சோ, அதனால தான் இப்படி கோவப்படுறாங்களா அப்படின்னு நினச்சிட்டு பேசுகிறாங்க. இங்கே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி இங்கே விஷயம் தெரியாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி தாத்தாவும் வந்து சொல்கிறாங்க. இது என்ன தெரியாமல் நடக்கும், கல்யாணம்னா உங்களுக்கு விளையாட்டாக போச்சா? என் பொண்ணு வாழ்க்கையை மொத்தமாக சேர்ந்து கெடுத்துட்டீங்களே, ஒரு வருஷம் கல்யாணம் பண்ணி அவ்வளோதான், என் பொண்ணு வாழ்க்கையே முடிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் என் பொண்ணு என்ன பண்ணுவா? என் பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சாகணும், எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னம்மா என்னென்னமோ உளறிட்டு இருக்க, என்ன ஒரு வருஷம் கல்யாணம், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன உங்களுக்கு எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? எல்லாமே எங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, ஆனால் வந்து இதை தெரிஞ்சுமே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் நீங்கள் எல்லாருமே வந்து இந்த விஜய் கூட சேர்ந்து நடிச்சிருக்கீங்களே, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தாவுக்கு புரிஞ்சிடுச்சு எதை பற்றி சாரதாம்மா பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. பாட்டிக்கு ஒன்றுமே புரியல. இங்கே விஜய் காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இதை பற்றி எப்படி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது, யார் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரே திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு என்னம்மா சாரதா என்ன உளறிட்டு இருக்க, என்ன ஒரு வருஷம் கல்யாணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க, ஒன்றுமே புரியலையே. ஆமாம், ஒன்றுமே புரியலையா, உங்களுக்கு எப்படி புரியும், நீங்கள் நல்லா நடிக்கிறீங்க, உங்கள் பேரந்தே என் பொண்ணை வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஒப்பந்தம் போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாருமே, அது எப்படி உங்களுக்கு தெரியாமல் இருக்கும், என்ன நடிக்கிறீங்களா எல்லோரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாட்டியம்மாக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன சொல்கிற, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா, இது எதுவுமே எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவை வந்து பார்க்குறாங்க பாட்டியம்மா. தாத்தா பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டியம்மா ஃபேஸை கூட பார்க்காம இப்படி தலை குனிஞ்சுக்கிறாரு. ஏன்னா அவருக்கு இந்த விஷயம் தெரியும்ல, இந்த இடத்துல பாட்டிக்கிட்ட வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பக்கம் வந்து பேச முடியாமல் தலையை குனிஞ்சுக்கிறாரு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கும் போல், அந்த பெரிய மனுஷன் பாருங்கள், அவர் தலை நிமிரவா செய்கிறாரு, தலையை குனிஞ்சுக்கிறாரு, அப்போ இவருக்கும் தானே இதில் பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே நினச்சிக்கிட்டு சாரதாமா இருந்துக்கிட்டு இங்கே தாத்தாவை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. இதனால் வந்து விஜய் கோவப்படுறாரு. கொஞ்சம் வாயை மூடுறீங்களா அத்தை, நீங்கள் வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே தன்னோட பொறுமையவே இழந்துடுறாங்க. ஏன்னா வந்து தாத்தா மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லாமே வந்து அவர் மேலே தான். இதை தெரிஞ்சுக்காம அவங்க தாத்தாவை பேசுகிறனால இங்கே விஜய்க்கு அது சுத்தமாக பிடிக்கல, ரொம்ப ரொம்ப கோவம் வந்துடுது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து விஜய் எதுவுமே எடுத்து சொல்ல முடியல, நடந்தது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரால் எதுவுமே பேச முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடுது. இங்கே விஜய் வந்து சாரதா அம்மாவை திட்டவுமே காவேரிக்கு கோவம் வந்துடுது. விஜய், நீங்கள் பண்ணுறது ரொம்பவே தப்பு, எதுக்காக வந்து நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறீங்க, உங்களை நான் கல்யாணம் பண்ணிட்டா வந்து நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்களா, நம்ம கல்யாண வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பேசுகிறதுக்கு எந்த தகுதியுமே இல்லை உங்களுக்கு, என்ன நான் உங்களுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும் தானே, நான் தாராளமாக போகிறேன், எனக்கும் ஒன்றும் உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு விருப்பமே கிடையாது, அதுவும் வந்து என்ன பிடிக்காத ஒருத்தர் கூட நான் வாழணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே விஜயை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம காவேரியுமே வந்து ரொம்ப கோவப்பட்டு பேசி விஜயை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. இதனால் விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே குமரனுக்குமே பார்த்தீங்கன்னா விஜய் மேலே செம்ம கோவம் வந்துடுது. சாரதாமாவை வந்து மரியாதை இல்லாமல் பேசவுமே வந்து குமரன் வந்து அடிக்கிறதுக்காகலாம் போகிறாரு. அந்த இடத்துல வந்து கங்கா குமரனை வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. இப்போ சாரதா, கங்கா, குமரன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாருமா காவேரி, நீ எதுக்காக வந்து இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாது, ஆனால் வந்து இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும், எங்களுக்காக தான் வந்து நீ ஏதோ ஒரு பெரிய தியாகத்தை பண்ணியிருக்குன்னு மட்டும் எங்களால் புரிஞ்சுக்க முடியுது, ஏன் உன் மனசே அப்படிப்பட்டது தான், நாங்கள் வந்து இதை பற்றி கேட்டு உன்னை கஷ்டப்படுத்த விரும்பலை, நீ வா, இனி இந்த வீட்டில் வந்து நீ இருக்கவே வேணாம், நீயே இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சாலும் நாங்கள் விடுற மாதிரி இல்லை, இந்த மாதிரி வந்து ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணவே நம்ம எப்படி நம்ப முடியும், எப்போ வேணால் எப்படி வேணால் மாறுவான், நீ இந்த வீட்டில் இருக்கவே வேணாமா, இருந்து இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்து கஷ்டப்பட வேணாம், இதனால் வந்து எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, வா கிளம்பு, இப்போவே வா, எங்களோட வந்துரு, அதான் எல்லாமே பேக் பண்ணிட்டேல, வா போகலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியை வந்து கையை பிடிச்சி இங்கே சாரதாம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. எவ்வளோ விஜய் தடுத்து பார்க்குறாங்க, ஆனால் வந்து விஜய் பேசுகிறத எதையுமே வந்து இங்கே காவேரி ஃபேமிலி கேட்குற மாதிரி இல்லை.
காவேரி கையை பிடிச்சி சாரதா அம்மா தர தரன்னு இழுத்துட்டு இங்கே வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. இங்கே விஜய்னால் எதுவுமே பண்ண முடியாதனால பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு தாத்தா கிட்ட ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. தாத்தா இருந்துக்கிட்டு, இதுக்கு தான் அப்போவே சொன்னேன் விஜய், நீ கேட்டையா? இப்போ வந்து உன்னால தான் பிரச்சனை. அந்த கான்ட்ராக்டை வந்து நீ காவேரி முன்னாடி கிழிச்சு போட்டிருந்தா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. காவேரி கூட உன்னை தப்பாக தான் நினச்சிட்டு இருக்கா அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தில். நீ தான் விஜய் தப்பு பண்ணிட்ட, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவுக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே விஜய் தாத்தா கிட்டே ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்காங்க. என்னால் காவேரி இல்லாமல் இருக்கவே முடியாது தாத்தா, எனக்கு காவேரி வேணும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீ போய்ட்டு காவேரி சமாதானப்படுத்தி கூட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் மேலே காவேரியோட ஃபேமிலிக்கு இருக்கிற கோபம் குறையுமா? விஜய் வந்து எப்படி காவேரியை சமாதானப்படுத்தி மறுபடியுமே வீட்டுக்கு கூட்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் வந்து இவங்களுக்குள்ள கொஞ்ச நாள் பிரிவு கண்டிப்பாக வேணும். விஜய் திருந்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அப்போ தான் காவேரியோட அன்பு அருமை எல்லாமே விஜய்க்கு புரியும். இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எப்போதுமே நம்ம சேனலுக்கு தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.